அதே போல் இந்த காலகட்டம் கேட்கின்ற இடங்கள்ல இருந்து கடன் கிடைக்கும். நம்மளை கடன்காரன் ஆக்குறது ஒரு நல்லதாங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. கடனை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு தான் அதோடைய அருமை தெரியும். கடன் கிடைக்கின்ற ஒரு காலமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஆறாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா லோன் கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. ஆக இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தாங்க உங்களுக்கு நன்மைன்னு நான் சொல்லி சொல்கிற அமைப்பில் இருக்குது. இப்போ எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அதை கேளுங்க. அவசரப்பட்டு எதுக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டு அதை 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 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு கடுமையான மனவேதனை, கடுமையான அலைச்சல், கடுமையான ஒரு பின்னடைவுகளை சந்திக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமருகிறார். அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துருவீங்க, திணறிடுவீங்க, அதை நிறைவேற்றுறதுக்கு திணறிடுவீங்க. அப்போ என்ன சொல்கிறேன், வாக்கு கொடுக்காம கூட என்னால் முடிஞ்சதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் விடணும். கண்டிப்பாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன்னீங்கன்னா நீங்கள் முடிச்சிருவீங்க. அதில் ரொம்ப கவனம் தேவை. தேவையில்லாத விஷயங்களில் போய் மூக்க நுழைச்சி தேவையில்லாத ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டு எதுலையும் மாட்டிக்கிடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளில் நிச்சயமாக உங்களை அழுத்தும். அதுவும் ஆறு எட்டு பனிரெண்டு, குறிப்பாக எட்டாம் இடமோ ஆறாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்துச்சுன்னா நீங்கள் லாக்குன்னு அர்த்தம். நீங்கள் லாக்குன்னு அர்த்தம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அப்போ கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத அமைப்புகளில் இருந்து நீங்கள் விலகி நிற்கிறதும் வீண் விரயங்களை குறைச்சிக்கிறதும் நல்லது. இது ஒரு அமைப்பு. ஆனால் அடுத்ததாக ஹெல்த்துங்க. ஹெல்த்தில் விட்ட குறை தொட்ட குறையா எதையாச்சும் ஒரு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆறு பன்னிரெண்டு எட்டு இந்த மூணுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக ஆரோக்கிய ரீதியான தொந்தரவுகள் அதிகரித்து கொண்டே இருக்கும். கும்பராசி நேயர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் வந்து கொஞ்சம் சொல்கிற அளவுக்கு சிறப்பான அமைப்புகள்ல இல்லைங்க. நிறைய இடங்கள்ல கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் கோச்சார பலன் உண்டு இந்த மாதம். அப்போ நான் உங்களுக்கு பெருசாக நீட்டி முழக்கி அப்படி விவரித்து சொல்ல மாட்டேன். கொஞ்சம் சுருக்கமாகவே, ரத்தன சுருக்கமாகவே சொல்லுகிறேன். எந்த இடங்கள்ல கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற லிஸ்ட்டு தான் இந்த மாதம் அதிகமாக இருக்குது. சரி, முதல்ல சின்ன சின்ன நன்மைகள் உண்டு, அதை பார்த்துருவோம். அது என்னன்னு, முதல் அமைப்பு வெளிநாடு முயற்சிகள் அல்லது வெளிமாநில முயற்சிகள்னு வெளியூர் வாய்ப்புகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போது யாரெல்லாம் வெளிநாட்டுக்கான வெளிமாநில அமைப்புகளுக்காக முயற்சித்து கொண்டிருக்கின்றீர்களோ உங்கள் ஜாதக தசாபுக்தியும் சப்போர்ட் பண்ணணும். That's very important. சரிங்களா? அது இல்லாமல் எதுவும் நடக்காது. பனிரெண்டாம் இடம் அல்லது ஒன்பதாம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதான்னு பாருங்க. இப்போ கோச்சாரம் வெளிமாநிலம் அல்லது வெளிநாடுன்னு வெளியிட அமைப்புகளுக்கு மிக பலமாக உண்டு. அப்போ இந்த காலகட்டம் உறுதியாக வெளியிட அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? தாராளமாக உண்டு.
இரண்டாவது, இந்த காலகட்டம் குடும்பம் சார்ந்து நிறைய சுப செலவுகளை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஆகச்சிறந்த காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அப்போ உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு ஏதாவது நல்ல காரியம் நடக்கலாம், அல்லது உங்கள் பிள்ளைகளுக்கு நடக்கலாம். நீங்கள் வயதான கும்பராசி நேயர்களாக இருக்கீங்கன்னா, அல்லது உங்கள் உறவினர்களுக்கு, ஆக மொத்தத்தில் உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். சுப நிகழ்வுகள் நடைபெறுகின்ற ஒரு அற்புதமான மகிழ்ச்சிகரமான காலம் இக்காலம். இரண்டு, நான்கு, பதினொன்று மற்றும் ஒன்பதாம் இடம், இந்த நாலில் எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்திகள் நடைபெற்றாலும் உறுதியாக அது நன்முறையில் ஏற்றத்தை பெற்று தந்தே தீரும். சரிங்களா? அதனால உங்க குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்கும், குடும்பம் மகிழ்ச்சியான சூழலை நோக்கி பயணிக்குங்கிறதுல மாற்றம் இல்லை. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வெளியூரில் இருப்பவர்களுக்கு நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும். பூர்வீகத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் மந்தமான வருமான ஓட்டம். சரிங்களா? ஆக வெளியிடங்களில் இருக்கிறவங்களுக்கு வருமான ரீதியாக ஒரு நல்ல நகர்வு இருப்பது மாதிரியான ஒரு காலகட்டம், வெளி மாநிலம் அல்லது வெளிநாடுன்னு வெளியிட அமைப்புகளில் நீடித்திருப்பவர்களுக்கு. சரிங்களா? இரண்டு, பதினொன்று, நான்கு இந்த மூன்றுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடைபெறினும் அது உங்களுக்கு நல்ல ஏற்றங்களை பெற்றுக் கொடுக்குங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்த காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக அன்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பானதாக அமையும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதே போல் இந்த காலகட்டம் கேட்கின்ற இடங்கள்ல இருந்து கடன் கிடைக்கும். நம்மளை கடன்காரனாக்குறது ஒரு நல்லதாங்க அப்படின்னு நீங்க கேட்பீங்க. கடனை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு தான் அதோடைய அருமை தெரியும். கடன் கிடைக்கின்ற ஒரு காலமாக இந்த காலம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் ஆறாம் இடமோ ஒன்பதாம் இடமோ சம்பந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா லோன் கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. ஆக இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் தாங்க உங்களுக்கு நன்மைன்னு நான் சொல்லி சொல்கிற அமைப்பில் இருக்குது. இப்போ எங்கெல்லாம் கவனமாக இருக்கணும் அதை கேளுங்க. அவசரப்பட்டு எதுக்கும் வாக்குறுதி கொடுக்காதீங்க. கமிட்மெண்ட்டை கொடுத்துட்டு அதை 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 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கிறதுக்கு கடுமையான மனவேதனை, கடுமையான அலைச்சல், கடுமையான ஒரு பின்னடைவுகளை சந்திக்கிற மாதிரியான ஒரு அமைப்புகள் இருக்கும். ரெண்டாம் இடத்துல சனி பகவான் அமருகிறார். அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துருவீங்க, திணறிடுவீங்க, அதை நிறைவேற்றுறதுக்கு திணறிடுவீங்க. அப்போ என்ன சொல்கிறேன், வாக்கு கொடுக்காம கூட என்னால் முடிஞ்சதை செஞ்சு கொடுக்குறேன் அப்படிங்கிற வார்த்தையை தான் நீங்கள் விடணும். கண்டிப்பாக நான் முடிச்சு கொடுத்துட்றேன்னீங்கன்னா நீங்கள் முடிச்சிருவீங்க. அதில் ரொம்ப கவனம் தேவை. அதுவும் எட்டாம் இடமோ பன்னெண்டாம் இடமோ ஆறாம் இடமோ இல்லை பாதகாதிபதி தசையோ இந்த நான்குல ஏதேனும் ஒரு தசாபுக்தி நடக்குதுன்னா தேவையில்லாத கமிட்மெண்ட்ல தான் போய் மாட்டுவீங்க. அதை கூடுமானம் வரையிலும் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டீங்க அப்படின்னா சிறப்பானதாக அமையும். அது ஒரு பக்கம் பார்த்துக்குங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன சிறப்புகள் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கவனமாக இருக்க வேண்டியதில் கடனை அதிக அளவு ஏற்படுத்தும் மாதம். அதுக்கு கடன், இதுக்கு கடன், இந்த ஃபங்க்ஷன் பண்ண போகிறோம், அதை செலிப்ரேட் பண்ண போகிறோம், அப்படி இப்படின்னு எதையாச்சும் ஒன்று சொல்லி தேவையில்லாமல் கடன் தொந்தரவுகளை அதிகப்படுத்தி விடுவீர்கள். அப்போ உங்கள் கடன் தொந்தரவுகளால் இந்த காலகட்டம் உங்களுக்கு நெருக்கடிகளை தந்தே தீரும், அல்லது பெரும் கடனில் கொண்டு போய் சிக்க வச்சு. அப்போ அதில் நீங்கள் புரிஞ்சு தேவையில்லாத விஷயங்களில் போய் மூக்க நுழைச்சி தேவையில்லாத ஆடம்பரத்துக்கு ஆசைப்பட்டு எதுலையும் மாட்டிக்கிடாதீங்க. ஏன்னா இந்த காலகட்டம் கடன் தொந்தரவுகளில் நிச்சயமாக உங்களை அழுத்தும். அதுவும் ஆறு எட்டு பனிரெண்டு, குறிப்பாக எட்டாம் இடமோ ஆறாம் இடமோ சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடந்துச்சுன்னா நீங்கள் லாக்குன்னு அர்த்தம், நீங்கள் லாக்குன்னு அர்த்தம். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. சரிங்களா? அப்போ கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத அமைப்புகளில் இருந்து நீங்கள் விலகி நிற்கிறதும் வீண் விரயங்களை குறைச்சிக்கிறதும் நல்லது. இது ஒரு அமைப்பு. ஆனால் அடுத்ததாக ஹெல்த்துங்க. ஹெல்த்தில் விட்ட குறை தொட்ட குறையா எதையாச்சும் ஒரு தொந்தரவுகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஆறு பன்னிரெண்டு எட்டு இந்த மூணுல எந்த பாவகம் சார்ந்த தசாபுக்தி நடந்தாலும் உறுதியாக ஆரோக்கிய ரீதியான தொந்தரவுகள் அதிகரித்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அப்போ கூடுமானம் வரையிலும் தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூ வருது அப்படின்னு சொன்னால் நீங்கள் அதை பெருசுபடுத்திக்கிடக்கூடாது. உணவு பழக்க வழக்கம் வாய் கட்டாமல் இல்லை அந்த அந்த மாதிரி. சரிங்களா? கொஞ்சம் உணவு பழக்க வழக்கம்லாம் முன்கூட்டியே கவனமாக இருந்தீங்க, ப்ராப்பராக இருந்துக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் அளவு வீரியம் குறைச்சிக்கிடலாம். அதில் கவனமாக இருந்துக்கிறது மிக மிக அவசியமான ஒன்றாகிறது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக உறவுகள், குறிப்பாக குடும்ப உறவுகள் தேவையில்லாமல் பேசி பிரச்சனையை உண்டு பண்ணிக்கிடுவீங்க. அதெல்லாம் கொஞ்சம் தேவையில்லாமல் தவிர்த்துக்கிறது மிக மிக நல்லது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில கூடுதல் கவனம் தேவை. குறிப்பாக எட்டாம் இடம் சம்மந்தப்பட்டு தசாபுக்தி நடக்குதுன்னா கொஞ்சம் நீடித்த அல்லது அளவுக்கு அதிகமான மருத்துவ செலவுகளை அது ஏற்படுத்த இருக்கிறது அப்படின்னு அர்த்தம் பார்த்துருந்துக்கிடுங்க. சரிங்களா? ஆக ஆரோக்கியம், பொருளாதாரம், குடும்பம்னு சொல்லக்கூடிய மூணு முக்கிய அச்சாணிகளிலும் கும்பராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் அடி உண்டு. நெகட்டிவாக தசாபுக்தி நடந்தாதான், நடக்கலைன்னா பயப்பட வேண்டாம். சரிங்களா? இப்போ நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்க வேண்டியது மிக மிக அவசியம். நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.